இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புல நிறைய பார்த்தீங்கன்னா கொழுப்பு இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் அதுக்கு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை நான் போடுறேன். இங்கே இருங்க, வந்துருச்சா? இங்கே பாருங்க, தெரியுதா? ஆ வந்துருச்சு பார்த்தீங்களா? சூப்பராக வருது. கொழுப்பெல்லாம் இப்படி எடுத்துடலாம். கொழுப்பு வந்து சேராதவங்களும் இந்த மாதிரி எடுத்துருங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லா ஆயிலும் வந்துருங்க. பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு.
இங்கே பாருங்கள், இவ்வளோ கொழுப்பு நம்ம அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா என்ன ஆகும் பார்த்தீங்களா? ஒரு கொழுப்பு இல்லாமல் எடுத்தாச்சு, இவ்வளோ ஐஸ் க்யூப்ஸ் வச்சு. ஓகேயா? ஸோ இது கூட எடுக்கணும்னா எடுக்கலாம். நான் வந்து இதில் எடுத்திருக்கேன், பார்த்துட்டிங்களா? அவ்வளோதான். இது மாதிரி உங்களுக்கு இப்போ ஒரு வேளை வந்து மட்டன் எடுத்துகிட்டு இல்லை ரொம்ப கொழுப்பு வருது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னா நானே வந்து சோஷியல் மீடியா பார்த்தா நானுமே இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணேங்க. நிறைய எடுத்துட்டேன் கொழுப்பை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you for வாட்சிங். God bless you all.